ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ட்ரேட் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படியும் டிசம்பர்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரீடைன் அண்ட் ரிலீஸ் பிளேயர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் அறிவிச்சாகணும். இதற்கிடையில பார்த்தீங்கன்னா ட்ரேட் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம் ஒவ்வொரு டீமும். இதோட ட்ரேட் ரூமர்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ட்ரேட் போடாத ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருக்கு. ஸ்டார்டிங்ல இந்த ட்ரேட் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. சிஎஸ்கே இருந்து ஒரு பெரிய பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கேட்டதுனால இந்த ட்ரேடை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கேன்சல் பண்ணாத ஒரு தகவல் வந்துருந்துச்சு. இப்போ கிரிக்பஸே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ட்ரேட் பண்ண லைக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு டீமுக்கு இடையில பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதாகவும், ராஜஸ்தான் சஞ்சு சாம்சன் விட்டு கொடுத்தாங்கன்னா சிஎஸ்கே இருந்து ஒரு பெரிய பிளேயர் தான் கேட்பாங்க. அவர் Ravindra Jadeja, சிவம் துபே, பதிரானா அந்த மூணு பிளேயர்ஸ்ல யாராச்சும் இருக்கலாம். ருத்ராஜ் கெய்க்வாட் போக சான்ஸே இல்லை. அதே மாதிரி ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா போக சான்ஸே இல்லை. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாவோட ட்ரேட் அப்டேட் பார்த்தீங்கன்னா எதுவுமே ரிலீஸ் பண்ணல. அதே மாதிரி பஞ்சாபுக்கும் சிஎஸ்கே இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் போயிட்டு இருக்கிறதாகவும், மேக்ஸ்வெலுக்கு பதிலாக சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஜாமி ஓவர்டனை கொடுக்கறதாகவும் தகவல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரூமர்ஸ் தான். நிறைய ட்ரேட் ரூமர்ஸ் வரதுனால சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபார் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்படி சிஎஸ்கே சஞ்சு சாம்சனை பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணாங்கன்னா சிஎஸ்கே இருந்து எந்த பிளேயரை ஆர்ஆருக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.